Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையிலே என்னோடய வேலை வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னுட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து வீட்டு உள்ளே எப்படின்னா டெய்லியுமே வந்து பெருக்கணும், மிஷின் போடணும், துடைக்கணும், பாத்ரூம் கழுவுறது டெய்லியுமே. குப்பையாக வீடு இருந்தாலும் சரி, குப்பை இல்லைனாலும் சரி, அவங்களுக்கு ரெகுலராக செய்கிற வேலை செஞ்சுன்னு தான் இருக்கணும். ஆனால் வீட்டு வெளியே வந்து அப்படி கிடையாதுப்பா. 2 நாளுக்கு ஒரு டைம், 3 நாளுக்கு ஒரு டைம் கூட பெருக்கிட்டு தண்ணி ஊற்றி கழுவ சொல்லுவாங்க. சரி இன்றைக்கி பெருக்கலான்னு சொல்லிட்டு வெளியே வந்தேனா, அங்கே பார்த்தா 2 அக்காங்க இருந்தாங்க. என்னடான்னு கிட்ட போனால் யாரும் இல்லை, பக்கத்து வீட்டு வேலை செய்கிற அக்காங்க தான், ஸ்ரீலங்காக்காரர், தமிழ் பேசுவாங்க. என்னென்னா கீரை பறிச்சுன்னு இருந்தாங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு நானும் கீரை பறிக்கலான்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா வேலையை விட்டுட்டு இவ்வளோ காலைல போய் கீரை பறிச்சு, இப்போ வந்து நம்ம தனியாக போய் பறிச்சுட்டு இருந்தால் கூட எங்கள் ஓனர், இப்போ அவங்க வீட்டில் கொஞ்சம் சைடில் இருக்குது. எங்கள் வீடு எப்படின்னா இவங்க கீரை பறிக்கிறாங்க பாரு, அதுக்கு நேராக தான் எங்கள் ஓனரோடைய ரூம் இருக்குது. ஜன்னல் திறந்தாங்க போச்சு. தனியாக பறிச்சா கூட சரின்னு விட்டுருவாங்க. இந்த மாதிரி 2-3 பேர் கூட பேசினிருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஓ டெய்லி இப்படி தான் கதை பேசின்னு இருக்காங்க பாருன்ட்டு தப்பாக நினைப்பாங்கல்ல. எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நீங்கள் பெரியக்கா, நான் இருந்தால் சாயந்தரமாக பறிச்சுக்கிறேன்ட்டு வந்துட்டேன். வந்துட்டு எப்பயும் போல் பெருக்கிட்டு தண்ணி ஊற்றி கழுவுனேன். இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, நீங்கள் வந்து அங்கே தமிழில் பேசுவீங்களா அரபியில் பேசுவீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எங்கள் ஓனர் வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அரபி தான். அவங்க வந்து அவங்க பேசுகிறது அரபி தான் பேசுவாங்க. அப்படி இல்லைனா இங்கிலீஷ் பேசுகிறவங்க இங்கிலீஷில் பேசுவாங்க கொஞ்சம் கொஞ்சம், ஆனால் அரபி தான். இப்போது நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குவைத்துக்கு வேலைக்கு போனேன். அங்கே போகும்போது எனக்கு தமிழ் தவிர வேறு எதுவுமே தெரியாதுப்பா. அவங்க என்ன பேசினா அவங்க அதுவும் வந்து அரபி வீட்டுக்கு தான் வேலைக்கு போனேனே, அவங்க என்ன பேசினாலும் அவங்க வாயை தான் பார்ப்பேன் நான். ஒரு 2 மாதம் வரைக்கும் ஒன்றுமே தெரியாது, பைத்தியம் மாதிரி சுற்றிட்டு கிடந்தேன் அந்த வீட்டில். அப்புறம் அப்புறம் அவங்க பேச பேச நான் கேட்டு கேட்டு எனக்கு கற்றுக்கிட்டேன். இப்போ அரபி வந்து பேசுகிறேன். அங்கேயே நான் அரபி குவைத்திலே அரபி கற்றுக்கினேன். அப்புறம் இங்கேயும் வந்து அரபியில் தான் பேசுகிறேன். இருந்தாலும் பர்ஃபெக்டாக பேசுகிறேனான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இவங்க பேசுகிற வார்த்தை இப்போ வரைக்குமே வந்து ஒரு சில வார்த்தை புரியவே புரியாது. எங்கள் ஓனர் சொன்னாங்கன்னா எதனா சொன்னாங்க, என்னடா சொல்கிறான் அப்பயே நான் எங்கள் ஓனர் என்னை திட்டுவாங்க, எத்தனை வருஷமாக வெளிநாட்டில் இருக்க இன்னமும் நீ அரபி கற்றுக்கலன்னு சொல்லி கேட்பாங்க. என் மண்டையில் மசாலா கொஞ்சம் கம்மியாகுதுன்னு நினச்சிட்டு திட்டு வாங்கின்னு வந்துடுவேன் நான். ஆனால் கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக இருக்கவங்களாம் வந்து சீக்கிரமாக ஒரு மாதம் 2 மாதத்துலேயே சூப்பராக அரபிக்கு எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி பேசுகிறவங்களும் இங்கே இருக்கிறாங்க தான். நம்ம கொஞ்சம் அறிவு கம்மிப்பா, சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பெருக்கி வெளியே கழுவிட்டு வந்தேன். நான் வந்துட்டு இங்கே வந்து டெய்லியுமே வந்து எப்படின்னா காலையில், மதியம், சாயந்தரம் 3 வேளை கூட இந்த சாம்பிராணி போடுவாங்க. இவங்களுக்கு ஸ்பெஷலே அதுதான், வீடு எப்பவுமே கம கமன்னு வாசனையாக இருக்கணும். அப்புறம் வெளியே கழுவிட்டு வந்து அப்புறம் வந்து சாம்பிராணி வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து இந்த மாதிரி தூள் இருக்குது பாரு, இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு மாதிரி கம்மு மாதிரி இருக்கும், அதுவுமே வந்து வச்சுருப்பாங்க. அதையுமே போட்டாங்கன்னா செம்ம வாசனையாக இருக்கும் வீடு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் ஆகும். இதுக்கப்புறமா வீட்டு உள்ளே இருக்கிற வேலையை செய்யலாம். என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.